நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை வீழ்த்தி தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி, கூட்டணிக்குள் குண்டு போட்ட செல்வ பெருந்தகை. காமராஜர் ஆட்சியை கொண்டு வர போகிறாங்களாம். 57 ஆண்டு காலத்தை வீண் செய்து விட்டோம் என்று செல்வ பெருந்தகை அவர்கள் ஆதங்கப்பட்டு இருக்கின்றார். இப்போ தமிழகத்தில் திமுக ஆட்சி நடக்கிறது அப்படின்னா அடுத்தது காமராஜர் ஆட்சி வேண்டும் என்றால் திமுகவை தானே வீழ்த்தி ஆக வேண்டும். இப்போ திமுக கூட்டணியில் தானே காங்கிரஸ் இருக்கிறது, அப்போ அந்த கூட்டணிக்குள்ளே தானே குண்டு போட்டிருக்கிறது. சரி வாங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் காமராஜருடைய ஆட்சியை எப்படி அமைக்க போறார் என்ற விஷயத்தை அவங்களுடைய நிர்வாகி மத்தியில் பேசியிருக்கிறாரு. அது சாத்தியம்தானா, இல்லை காமராஜர் ஆட்சி தான் நடக்குதான் தமிழகத்தில் நம்முடைய EVK Elangovan அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உண்மையாகவே தமிழகத்தில் காமராஜருடைய ஆட்சி தான் நடக்கிறதா இல்லையா, அதையும் சேர்த்தே நம்ம பார்த்துருவோம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். செல்வ பெருந்தகை அவர்கள் வேலூரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடத்தில் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் போய் ஒரு கூட்டணி கட்சியில் இணைந்து அந்த கூட்டணி கட்சிக்கு நம்முடைய பலத்தை காட்டி எங்களுக்கான தொகுதியை கொடுங்க என்று கேட்டு பெறுவது மரண வேதனையாக இருக்குது. நாம் 1967க்கு முன்பெல்லாம் எத்தனையோ கட்சிகளுக்கு நாம் தொகுதியை பிரித்து கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போதெல்லாம் நாம் இன்னொரு கட்சிக்கிட்ட போயிட்டு நாம் தொகுதியை கேட்டு அதற்கு பிறகு போட்டியிட வேண்டியதாக இருக்கிறது. அதனால் இந்த நிலைமையானது காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடாது. 57 ஆண்டு காலமாக இன்னொரு கட்சிக்கு நம்ம கட்சியினுடைய பலத்தை கொடுத்து கொடுத்து அந்த கட்சியை ஆளுங்கட்சி ஆக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை பற்றி நாம் ஆராயலை, தவற விட்டுட்டோம். காங்கிரஸ் கட்சியானது இந்த நாட்டுக்காக செய்தவற்றை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல, என்ன செய்யலை. இந்த நாடு இன்னைக்கு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலம் ஆயிருக்குது. இந்த 75 ஆண்டு காலத்தில் காங்கிரஸ் கட்சியானது 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்குது. இப்படி 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கிற இந்த காங்கிரஸ் கட்சியினால தான் உள்கட்டமைப்பில் இருந்து, இராணுவத்திலிருந்து, விமானத்திலிருந்து, பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து, மக்கள் வாழ்வாதாரம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக முன்னேறினது இந்த காங்கிரஸ் கட்சியினால தான். இப்படி மக்களுக்கான சட்டத்தையும் மக்களுக்கான நல்ல விஷயத்தையும் திட்டத்தையும் வாரி தந்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய அளப்பரிய தொண்டையும் ஆட்சி நிர்வாகத்தையும் மக்களிடையே ஒவ்வொருவரும் கொண்டு சேர்க்க வேண்டும். இனி எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காம நாமளே பார்த்தீங்கன்னா பல கட்சிகளுக்கு தொகுதி பிரித்து கொடுத்து நாம் தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சியை, அதாவது காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. முதல்ல சத்தியமூர்த்தி பவனில் நிர்வாகிகள் அடிச்சுக்கிறாங்க பாருங்க, அந்த பிரச்சனை தீர்க்க முடியுமா?
அதாவது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே வந்து சத்தியமூர்த்தி பவன் போயிட்டு வந்து வெளியே பேட்டி அளிக்கின்ற போது சில விஷயங்களை குறிப்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கெங்கேயோ துணி கடைலாம் இருக்குது, ஆனால் சத்தியமூர்த்தி பவனுக்கு முன்பாக ஒரு துணி கடை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர்களே வந்து பேட்டி அளிப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லும்பொழுது, சத்தியமூர்த்தி பவனுக்கு உள்ளே போகின்ற போது சட்டை இருக்கும், வேட்டி இருக்கும், துண்டு இருக்கும். ஆனால் வெளியே வருகின்ற போது எதுவுமே இல்லாமல் தான் வருவான். உள்ளாடையுடன் அவன் மீண்டும் வீட்டுக்கு போனோம்னா சட்டை வேட்டி எடுக்கணும் இல்லை, அதுக்காக சத்தியமூர்த்தி பவனுக்கு முன்பாக வந்து ஒரு ஜவுளி கடையை தொடங்கினா சூப்பராக இருக்கும், நல்ல சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களே வந்து அனுதினமும் அந்த கட்சியை விமர்சிக்கின்ற அளவுக்கு தான் இருக்குது. இரண்டாவது, திமுகவுடைய கருத்தை நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்காரன் வந்து பார்த்திங்கன்னா, அட மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும், மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும், மக்கள் பணி செய்ய வேண்டும், மக்களுடைய குறைகளை கேட்கணும், ஊர் ஊராக போகணும், அவங்க கட்சியை வளர்க்கணும், இல்லை திமுக கூட்டணியில் இருக்கின்ற போது திமுக கூட்டணியுடைய சாதனைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் தேர்தல் இல்லாத சமயத்தில் மக்களுக்கான அரசியலை செய்ய மாட்டான்யா. ஆனால் கரெக்டாக தேர்தல் வந்த உடனே கூட்டணி கட்சியினுடைய வாயற்படியில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடு, அவ்வளோ சீட்டு கொடு என்று கேட்டு நச்சரிப்பாய்யா. அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் இந்த முறை அள்ளி கொடுக்குற மாதிரிலாம் கிடையாதுயா. நாம் 365 நாளும் மக்களுக்காக உழைச்சிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரனோட தொகுதியை கொடுத்துவிட்டு நாம் என்ன போகிறதா? அதனால் வந்து இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு ராஜ கண்ணப்பன் அவர்கள் வந்து வெளிப்படையாகவே பேசினார். அதுலேயும் நம்முடைய கே நேரு திமுகவினுடைய முதன்மை செயலாளர், ஆனால் திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வந்து துரைமுருகனே இருந்தாலும் சரி, நம்ம நாட்டில் பிரதமருக்கு அதிகாரம் அதிகம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவரை விட நம்ம நாட்டினுடைய உள் விவகாரங்களை கவனிக்கக்கூடிய உள்துறை அமைச்சருக்கு தான் கூடுதலான மதிப்பு. அதனால் ஹோம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் மிக்கவராக இருப்பார். அந்த மாதிரி திமுக கட்சியில் துரைமுருகனுக்கு வந்து அதிகாரம் இருக்குது என்று சொன்னாலும் கூட அவரை விட அதிக அதிகாரம் கொண்டவர் வந்து முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய நம்முடைய கே என் நேரு தான். அவர் சொல்கிறாரு, காங்கிரஸ் கட்சி என்பது வேஸ்ட் லக்கேஜ், எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாம் அவங்கள நம்ம முதுகில் ஏற்றிக்கிட்டு ஊர் ஊராக கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குது, இந்த முறை கழட்டி விட்டுடலாமே அப்படின்னு அவரும் சொன்னார். இரண்டாவது, சரியான தொகுதிகள் தரவில்லை என்றால் நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று காங்கிரஸ் சொல்லுதே அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு துரைமுருகன் சொல்லுவார், அவங்களால நான் ஒன்றும் வெற்றி பெறல, போனா போட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு 2021 சட்டமன்ற தேர்தலின் போதே வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து சொன்னார். ஸோ இதெல்லாம் நாம் ஏன் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சியானது தமிழகத்தில் வலிமையாக இருந்து திமுக வெற்றி பெறுவதற்கோ இல்லை மற்ற கட்சிகள் வெற்றி பெறுவதற்கோ இது உறுதுணையாக இருக்கிறது. வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்துல காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. அதனால அந்த கட்சி இல்லை என்றால் நாம் வெற்றி பெற முடியாது. அப்படி ஒரு நிலை இருந்தால் திமுக ஆண்டாண்டு காலமாக காங்கிரசுடன் தான் கூட்டணி வைக்குது. அந்த கட்சியே வந்து காங்கிரஸ் கட்சியை பற்றி தப்பாக பேசாது. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இருந்தால் மதசார்பற்ற கூட்டணி என்ற ஒரு பிம்பம் இருக்குது மக்கள் மத்தியில். அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் திமுக காங்கிரஸை கூட வச்சிருக்குது. அதுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஒரு மாநாடு போட வேண்டும் என்று சொல்லிவிட்டால் போதும், களத்தில் இறங்கி கச்சை கட்டுவாங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு போடக்கூடிய தகுதி பெற்ற ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. அதனால் அந்த செல்வாக்கை தன் கட்சி அறுவடை செய்துவிட வேண்டும் என்று எந்த கட்சியும் மெனக்கிடலை. அதனால் காங்கிரஸ் கட்சியானது தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளணும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் வந்து யாராவது ஒரு புதிய தலைவர் பதவி ஏற்கின்ற பொழுதெல்லாம் நாம் 50 வருஷத்தை வீண் பண்ணிட்டோம், 57 வருஷத்தை வீண் பண்ணிட்டோம், காமராஜர் செய்யாததை இங்கே வந்திருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து காமராஜர் ஆட்சியை தானே பேசுகிறாங்க. அதாவது அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், எல்லோரும் வந்து காமராஜர் ஆட்சியை தானே கொண்டாடுறாங்க. அந்த கர்ம வீரர் நம்ம கட்சியில் தானே இருந்தார். அப்படி இருக்கும்போது நாம ஏன் காமராஜர் ஆட்சியை இங்கே கொண்டு வர முடியாது? ஆகையினால நாம் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஊர் ஊராக போகணும், காங்கிரஸ் கட்சி செய்த சாதனையை சொல்லணும், காமராஜர் செய்த சாதனையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் புதுசாக காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக வருகின்ற போதெல்லாம் இந்த மாதிரி வாடிக்கையாக பேசுகிறது இயல்பு தான். ஆனால் கடைசியில் போய் துண்ணு விட்டு திண்ணையில் படுக்கிற தலைவர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். எந்த திண்ணையில்? அறிவாலய திண்ணையில் போய் படுத்துக்கிட்டு ஐயா தேர்தல் வந்தாச்சு, எங்களை கூப்பிட்டு பேச மாட்டீங்களா என்று தூது விடுகின்ற தலைவராகத்தான் இருக்கிறாங்க. மொத்தத்தில் பதவியேற்ற 20 மாதங்கள் ஆடாத ஆட்டம் ஆடுவாங்க. கடைசியில் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியாது. இதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமையாகவே இருக்கிறது. கடைசியில் காங்கிரஸ் கட்சியானது மக்களுக்கு சேவையாற்றியிருந்தால் எதற்காக காமராஜர் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலக போகிறாரு? ஸ்தாபன காங்கிரஸை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து பிரிந்தவங்கெல்லாம் உருவாக்க போகிறாங்க? அதனால் காமராஜர் கடைசி காலத்தில் இறக்கின்ற பொழுது கூட காங்கிரஸ் கட்சியிலே கிடையாது. கடைசியில் கே பிளான் என்ற ஒரு பிளானை உருவாக்கினார் காமராஜர். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாருங்கய்யா, காங்கிரஸ் கட்சியில் மூத்த தலைவர்களாக மக்கள் செல்வாக்கு பெற்றவர்களாக யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆட்சி நிர்வாகத்தை விட்டுட்டு வந்து கட்சியை வளர்க்குற வேலையாக பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் பிளான் என்று சொல்லிவிட்டு கே பிளானை ஒன்று தொடங்கினார். ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? யோ, நீ அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தால் உன் திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கணுமா? எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்கோம் ஆட்சி கட்டலுக்கு வர்றதுக்கு, நாங்கள் விட்டு விட்டு கட்சி பணிக்கு வரவா என்று சொல்லிவிட்டு பல பேரும் வர தயங்கினாங்க. அதனால் எந்த காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் அழைப்பு விடுறாரோ அந்த காமராஜர் அவர்களை கூப்பிட்டே வந்து கட்சிக்காக வேலை செய்ய யாரும் வரல, பதவி தான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு உக்காந்துட்டாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த செல்வ பெருந்தகை கூப்பிட்டா வந்து இங்கே வேலை செய்ய போகிறாங்க, கட்சியை வளர்க்க போகிறாங்க, ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. அப்படி காமராஜர் கூப்பிட்டே வராத காரணத்தினால காங்கிரஸ் இன்றைக்கி எப்படி இருக்குது தெரியுமா? காங்கிரஸ் கட்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமடைந்து இன்னைக்கு 3 ஸ்டேட்டாக 2 ஸ்டேட்லேயோ ஆட்சியில் இருக்குது. இப்படி பலமாக கட்டமைப்பு இருக்கக்கூடிய எந்த ஸ்டேட்லேயும் வந்து மீண்டும் காங்கிரஸ் ஆனது ஆட்சிக்கு வருமா என்ற சந்தேகம் இருக்கின்ற போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லென்ஸு வச்சு பார்த்து தேடினா கூட காங்கிரஸுக்கு என்று ஒரு தொண்டன் இருக்க மாட்டான். திமுக காரங்களே சொல்லுவாங்க, ஆண்டாண்டு காலம் அந்த கூட்டில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, காங்கிரஸில் ஏதுயா தொண்டர்கள், எல்லாமே தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. தலைவர்களை கூட்டும் போய் மேடையில் உட்கார வச்சோம்னா என்ன சொல்லுவாங்க? நான் பேசுறதா நீ பேசுறதான்னு முண்டி அடிப்பாங்க. இல்லை கீழே உட்கார வச்சுன்னு வச்சுங்களேன், நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, என்னை போய் கீழே உட்கார வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பிரச்சாரத்துக்கு கூட காங்கிரஸ் கட்சி தலைவர்களை கூப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தலைவர்கள் தான் அதிகம், தொண்டர்கள் குறைவு. இதில் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினுடைய கடந்த கால ஆட்சியினுடைய பெருமைகளை கொண்டு சேர்த்து மீண்டும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர போகிறாங்களாம் செல்வ பெருந்தகை அவர்கள். முதல்ல காமராஜர் ஆட்சினா என்ன, காமராஜர் மக்களிடையே எப்படி செல்வாக்கு பெற்றிருந்தார் என்ற விஷயங்களை எத்தனையும் செல்வ பெருந்தகைக்கு தெரியுமா? செல்வ பெருந்தகை அவர்கள் போகாத கட்சி கிடையாது. அந்த கட்சியெல்லாம் இப்போ எந்த நிலையில் இருக்குது தெரியுமா? அப்படி அந்த கட்சியெல்லாம் அழிச்சிட்டு கடைசியில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கிறாரு. ஆண்டாண்டு காலமாக காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்து பணிபுரிந்தவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஐயைய ஏதோ வந்து காங்கிரஸ் கட்சியில் உட்கட்சி பூசலும் அதோடு போச்சுன்னா உள்ளடி வேலையும் ஈடுபடுகின்றவங்க இருக்காங்கன்னு பார்த்தா அதையெல்லாம் தாண்டி பதவியை பிடித்து விட வேண்டும், அதன் மூலமாக 4 ஆதாயம் தேடிவிட வேண்டும் என்று அடியில் குழி பிரிக்கணும்னு இருக்கிறாடா சாமின்னு சொல்லிவிட்டு அடுத்த கட்சிக்கு ஓன் ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. விளவங்கோடு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு விஜயதரணி அவர்கள் பாஜகவில் போய் சேர்ந்த விஷயமெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு உட்கட்சி பூசலும் குழி பறிக்கின்ற அரசியலும் காங்கிரஸ் கட்சியில் ஆழமாக ஊறி போய் கிடக்கிறது. இவங்க காமராஜர் அவர்கள் மக்களிடையே எப்படி இருந்தார் என்று கூட தெரியாமல் காங்கிரஸ் ஆட்சியும் காமராஜர் ஆட்சியும் தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்கிறாங்க. ஆடா திமுக பொறுத்த வரைக்கும் 67லேருந்து இன்றைக்கு வரைக்கும் மாறி மாறி ஆட்சியில் இருக்குது. ஆனால் அந்த கட்சியே என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்சியை நம்பி களத்தில் இறங்கி வேலை பார்க்க முடியாது, நம்ம கட்சிக்கு வேலை செய்வதற்கு பிரசாந்த் கிஷோர் போன்றவங்க வர வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்களை மீண்டும் கொண்டு வர போகிறாங்களாம். அதை பற்றி ஒரு தனிய வீடியோவை நான் உங்களுக்கு தருகின்றேன். திமுக கட்சியில் எந்த அளவுக்கு உள்ளடி வேலை இருக்கிறது, கட்சியில் எப்படி களை எடுக்க போகிறாங்க, மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எதனால் வரப்போகிறார் என்ற விஷயத்தை தனி வீடியோவாக தரேன். அந்த அளவுக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியே வந்து கட்சிக்காரங்களை நம்பி தேர்தலை சந்திக்க முடியாது, கூட்டணிகளை நம்பி தேர்தலை சந்திக்க முடியாது என்று இருக்கின்ற இந்த தருணத்தில் இவங்க கட்சியை வளர்த்து ஆட்சியை பிடிச்சிருவாங்களாம். அதுவும் காமராஜர் ஆட்சியம். அதுலேயும் நம்முடைய EVK இளங்கோவன் அவர்கள் சொல்கிறாரு, தமிழகத்தில் நடப்பது காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறார். அந்த ஆளுக்கு கண்ணு தெரியுதோ இல்லையோ தெரிலப்பா சாமி. இல்லைனா வயதான காரணத்தினால வெளியே வந்து மக்களிடையே என்ன பேசுகிறாங்க என்ன போகிறாங்க என்று அவரால் தெரிந்து கொள்ள முடியலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காமராஜர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பா சாமி, என் தமிழ் சமூகமானது அழிந்து விடக்கூடாது, வருவாய் வருவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் சாராய கடையும் வேண்டாம், இரண்டாவது ஒயின் ஷாப்பும் வேண்டாம், ஊற்றி மூடுறா என்று சொல்லிவிட்டு கள்ளுக்கடையோடு நிறுத்திக்கிட்டான்னு நான் நினைக்கிறேன். அது கூட இருந்ததா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா கடைசியில் ராஜாஜி போன்றவங்கெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட கையை பிடிச்சி கேட்டுக்கிட்டாங்களாம், தமிழ் சமூகமானது ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போடும், சாராய கடை மட்டும் திறந்து போடாத அப்படின்னு சொல்லிவிட்டு கெஞ்சினாங்களாம். கடைசியில் கலைஞர் அவர்கள் சொன்னாராம், சுற்றி வந்து தீ எரிந்து கொண்டு இருக்கிறது, நாம் மட்டும் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அதனால் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா சாராய கடையை திறந்தாதான் கள்ளச்சாராயம் ஒழியும், அதன் மூலமாக மக்களை காப்பாற்ற முடியும், நம்ம ஆளுங்க வெளி மாநிலம் போய் குடிப்பதும் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லியும் அரசியல் ஆளுமையெல்லாம் சொல்லி கூட கலைஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுபானங்களை கொண்டு வருவதை நிறுத்தவே இல்லை. ஆனால் இன்றைக்கி மதுபானத்தை எல்லாம் தாண்டி இன்றைக்கி விதவிதமான போதைப் பொருட்கள் அத்தனையும் கிடைப்பதாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுலேயும் இன்றைக்கி திரைத்துறையில் போதைப்பொருள் கலாச்சாரம் பற்றி மெர்ச்சி சுசித்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேட்டியளிச்சிருக்காங்க. அதுலேயும் கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு படத்தினுடைய வெற்றி விழாவில் தாராளமாக சில்வர் தட்டில் வந்து கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள்லாம் சர்வசாதாரணமாக கொண்டு போய் படைப்பாராம், அதை எடுத்து அடிச்சிடுவாங்களாம். இதெல்லாம் வந்து கங்கை அமரனுடைய மகன்கள் திரைத்துறையில் இந்த போதைப் பொருட்களை கொண்டு வந்தாங்களாம். சிம்பு போன்றவர்கள் தான் இதை விதைத்தார்களாம். அதனுடைய உச்சம் என்னன்னு தெரியுமா? திரிஷா போன்றவங்களெல்லாம் வந்து நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி பாட்டி வைத்து நடனம் ஆடுவதற்கு அழைத்து அந்த நடனத்தை கண்டுகளிக்கின்ற அளவுக்கு போயிருக்கிறது தான் இந்த போதைப் பொருளுடைய உச்சம். இந்த என்னடா இது தமிழகத்தில் அதுவும் திரைப்படத்துறையில் இந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் இருக்கிறது என்று மிர்ச்சி சுசித்ரா அவர்கள் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அது கமலஹாசன் சொல்கிறாரு, அந்த விமர்சனங்கள்லாம் தூக்கி எறியுங்க, மற்ற வேலைகளை போய் பாருங்கள், நம்முடைய வேலைகளுக்கு முட்டுக்கட்டை இடுவதற்காக சில பேர் அப்படி தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அந்த சுசித்ரா அவர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஐயா, இந்த மணிரத்னம் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் வார்த்தைக்கு வார்த்தை ஹீ ஹீன்னு சிரிப்பாங்க. ஆனால் மொத்தமே வந்து கழிசடை ஃபேமிலிங்க. அவங்கக்கிட்ட ஒரு கருத்தியல் இருக்குது, அந்த கருத்தியல் பிரகாரம் தான் செயல்படுவாங்க. மொத்தமே போதையில் போட்டுக்கிட்டு போதையிலே அலையும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குடும்பத்திலேருந்து வந்தவர் சுசித்ரா அவருடைய கணவர் யார் அவர்? கார்த்திக் சங்கர் தான். கார்த்திக் குமார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தன்பாலின ஈர்ப்பு கொண்டவராம். அதனால் இந்த சுசித்ரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணம் பண்ணி வச்சு போட்டாங்களாம். கடைசி வரைக்கும் இந்த அம்மா தொட்டாரனோ தெரியலப்பா, ஆனால் அந்த அம்மா போட்டு உடச்சிடுச்சு. இன்றைக்கி இளம் தலைமுறை நடிகர்கள் என்று சொல்லிட்டு வராங்க இல்லையா, அத்தனை பேரும் போதை கலாச்சாரத்தை திளைக்கக்கூடியவங்க தான். ஃபுல்லாக குடிச்சு விட்டு ஆடுவாங்களாம். அது இல்லைன்னா போதைப் பொருளை போட்டுக்குவாங்களாம். அந்த கேர் தீர்றதுக்காக எங்கன்னா ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டு குளிச்சிக்கினே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு ஸ்க்ரீன் பிளே எழுதுவாங்களாம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி தமிழ் கலாச்சாரமும் தமிழ் திரைப்பட கலாச்சாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுசித்ரா அவர்கள் தன் கணவரை பொறுத்த வரைக்கும் சிம்புடன் எந்த அளவுக்கு தகாத உறவில் இருந்தாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக போட்டு உடைச்சிருக்காங்க. ஸோ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் திரைத்துறை வரைக்கும் போதை கலாச்சாரமாக போயிருக்குது. ஆனால் நம்ம EVK Elangovan அவர்கள் சொல்கிறாரு, தமிழகத்தில் நடப்பது காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. எதை வச்சியா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, யார் ஆட்சி கட்டில் இருந்து நல்லது செய்கிறாங்களோ அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சியை தருவது போல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் திமுக அரசாங்கமானது நல்லது செய்தா? இல்லை அரசாங்கம் என்று ஒன்று இருக்குதா? அப்படி இருந்தால் இன்னைக்கு இருக்கின்ற விலைவாசியை பற்றி அரசாங்கமானது காதில் போட்டுக்குச்சா? இன்னைக்கு இருக்கின்ற நீர் பற்றாக்குறையை பற்றி ஏதாவது அரசாங்கமானது காதில் போட்டுக்குச்சா? நீங்கள் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அதனால் காமராஜர் வந்து மக்களுடன் மக்களாக இருந்தார். எந்த விதமான பந்தா கிடையாது. மக்களை எளிமையாக போய் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்களா? இல்லை மக்கள் தான் அவங்கள போய் சந்திக்க முடியுமா? அதனால் இன்னைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தத்தின் மீதும் தன் ஆட்சி அதிகாரங்களை திணிக்கிறாங்க. எந்த ஒரு அமைப்பும் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. குறிப்பாக ஊடகத்துறை. இப்படி இருக்கின்ற பொழுது காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்வதும், சத்தியமூர்த்தியில் நடக்கின்ற அடிதடியெல்லாம் தீர்க்க முடியாத தலைவர்கள் காமராஜர் ஆட்சியை எப்படி அமைப்பாங்கன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் என்று சொல்லிட்டு அளவு கடந்து புகழ்வதும் தமிழக அரசில் எதை நோக்கி போகிறது? அட காங்கிரஸ் கட்சியெலாம் நான் நம்பலைப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவே சரணாகதி. காங்கிரஸ் கட்சிக்காரன்லாம் எனக்கு தொகுதி கொடுக்க மாட்டான். அடுத்த முறையும் எனக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியை தர வேண்டும் என்றால் ஸ்டாலினை புகழ்வதை தவிர வேறு விதி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம EVK Elangovan அவர்கள் அப்படி புகழ்ந்த தள்ளியிருக்கிறாரு. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அவர்கள் வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வந்து கூவிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவராக ஏன் இந்தியாவை நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆளக்கூடாது என்று சொல்கிறார். இப்படி இருக்குது காங்கிரஸ் கட்சி. அடுத்த தலைவர்கள் எல்லாம் இந்தியாவை ஆள வேண்டும். ஆனால் அந்த கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் மீது நம்பிக்கை வைக்காம அவங்க அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்தி 57 ஆண்டு கால ஆட்சி கட்டில் இல்லாத காங்கிரஸ் சரித்திரத்தை முறியடித்து ஆட்சி கட்டில் ஏறுவோம் என்று சபதமிட்டு இருக்கின்றார். ஆனால் திமுக காரங்க இதை பார்த்து என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? ஒரே வார்த்தை சிம்பிள், சிரிக்கிறாங்க, அவ்வளவுதான். கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவே சிரிக்குதுன்னா மற்ற கட்சிகள்லாம் சொல்லவா வேண்டும்? அதனால் செல்வ பெருந்தகை அவர்கள் பகல் கனவு காணுகின்றாரா, இல்லை தூங்கிக்கிட்டே கனவு காண்றாரா, இல்லை கனவா இல்லை கற்பனையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.